இயற்கை வாழட்டும், இயற்கையில் விளைந்த உணவுப் பொருட்களின் உற்பத்தி பெருகட்டும். அனைவருக்கும் வணக்கம். நான் கூடுவாஞ்சேரி கார்த்திகேயன். ஆலம்பழம் பொடி வந்து பாருங்கள், இது வந்து பதப்படுத்தி உலக மக்களுக்கு நான் வந்து உணவு பொடியாக வந்து நான் கொடுக்குறேன். இது வந்து இது வந்து பவுட்ரு பண்ணி கொடுக்குறேன். இன்றைக்கி எடுத்துன்னு வந்தது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதெல்லாம் வந்து நிழலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. நிழலில் தேவைப்பட்டால் நிழலில் வந்து காய வைங்க, இல்லை நேரடி வெயிலில் கூட நீங்கள் வந்து காய வைங்க. இது வந்து வெய்ய காலத்தில் தான் வந்து கிடைக்கும். அப்போ தான் பதப்படுத்த முடியும். அதை வந்து பதப்படுத்தி மக்களுக்கு வந்து கொடுக்குறேன். இதெல்லாம் வந்து முழுக்க ஆண்மைக்கும் பெண்மைக்கும் வந்து சாப்பிட்லாம். குழந்தைங்கள் பெரியவங்கள்லாம் வந்து உடம்புல வந்து வலிமை வேணும்னா வந்து நீங்கள் வந்து சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்லான்னா, பவுட்ராக வெறுமனே நைஸ் பவுட்ராக நான் ஓரளவுக்கு மீ மீ மீடியம் பவுட்ராக கொடுப்பேன். பவுட்ராக நீங்கள் வந்து அப்படியே கூட சாப்பிட்லாம். சர்க்கரை வேணான்னா, அதாவது நாட்டு சர்க்கரை இனிப்பு வேணான்னா அதெல்லாம் வேணாம், அப்படியே வெறுமனே நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இல்லைனா இனிப்பு கலந்து நீங்கள் வந்து மிக்சிங் பண்ணி மிக்சியில் போட்டு மிக்சிங் பண்ணி சாப்பிடுங்க. இல்லைனா பாலில் கலந்துட்டு வடிகட்டி சாப்பிடுங்க. இல்லைனா வெறும் தண்ணியில் வந்து டிகாஷன் மாதிரி தண்ணி கொதிக்க வச்சுட்டு ஒன்று டீ மாதிரி போட்டு டிகாஷனில் போட்டு குடிங்க. இல்லைனா இறக்கிட்டு கூட கலக்கிட்டு போட்டு நீங்கள் வந்து குடிங்க. இனிப்பு கலந்து குடிங்க, தேன் கலந்து குடிங்க, என்னென்ன வேணுமோ அதெல்லாம் போட்டு கலந்து குடிங்க. இதெல்லாம் வந்து உடம்புக்கு வந்து ஒரு வலிமை தரக்கூடிய ஒரு உணவு. இந்த உணவை வந்து நீங்கள் உங்கள் உடம்புக்கு கொடுத்தீங்கன்னா அந்த ஆலமரம் போல் வந்து நீங்கள் நீண்ட ஆயுளோட அது ஆரோக்கியம் வந்து உறுதியாக இருக்கும். அப்படி வாழ்வீங்க. இயற்கை வாழ்க, இயற்கையில் விளைந்த உணவுப் பொருட்களின் உற்பத்தி பெருகுக. அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.